கோட்டை சாலை அண்ணா நகர் 12ஆம் தெருவை சேர்ந்த தாரிணி என்ற பெண் தஞ்சையில் உள்ள கல்லூரி ஒன்றில் முதலாம் ஆண்டு BBA பயின்று வருகிறார். குடும்ப வறுமை காரணமாக அணிந்து கொள்ள புத்தாடை கூட இல்லாமல் கல்லூரிக்கு தன்னிடம் இருந்த ஒரே ஆடையை தான் தினமும் அணிந்து சென்றுள்ளார். இதனை பற்றி கேள்விப்பட்ட பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் 1999ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று கூடி மாணவி தாரிணிக்கு உதவ முன் வந்துள்ளனர். இதனையடுத்து ஜோதி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் மூலம் ரூபாய் 50,000 மதிப்பில் அந்த மாணவிக்கு புத்தாடைகள், நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டி போன்றவைகளை அந்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்கு உதவிடும் வகையில் அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறி தொகுப்பு ஆகியவற்றை சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்து மாணவி தாரிணி குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தனர்.
எங்களை அறக்கட்டளைக்கு வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வந்துருச்சு. அதன்படி தஞ்சாவூர் மாநகராட்சி, தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை அண்ணா நகர் 12வது தெருவை சேர்ந்த விளிம்புநிலை குடும்பத்தை சேர்ந்த தாரிணிங்கிற மாணவி வந்து தினமும் 10 கிலோமீட்டர் அவங்க காலேஜுக்கு போகிறதுக்கு வந்து சரியான போக்குவரத்து வசதி இல்லாமல் அவங்க அப்பா தான் கொண்டு போய் விட்டுட்டு இருந்தாங்க. சில சமயம் இந்த பொண்ணே வந்து நடந்து போயிட்டு நடந்து வரும். மத்தியான நேரத்தில் காலேஜ் விட்ட உடனே கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் அங்கேருந்து நடந்து வரும். இது மேலும் இந்த பொண்ணோட குடும்பத்தில் சூழ்நிலை காரணமாக சரியான புத்தாடைகளும் இல்லாமல் ஒரே ட்ரெஸ்ஸை தினமும் துவைச்சி துவைச்சி போட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இந்த கோரிக்கையும் எங்களுக்கு வந்துருந்துச்சு. ஸோ அதனால் இந்த பொண்ணுக்கு வந்து கல்லூரிக்கு போயிட்டு வர்றதுக்காக ஒரு புத்தம் புது சைக்கிள் இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்குறோம். மேலும் இந்த மாணவிக்கு தேவையான புத்தாடைகள் வாங்கி கொடுத்துருக்குறோம், நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த குடும்பத்தோட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு 26 கிலோ அரிசி மற்றும் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை தொகுப்பு, ஒரு மாதத்துக்கு தேவையான காய்கறி தொகுப்பு ஆகியவற்றை வந்து இன்று வழங்கியிருக்கிறோம்.